மூழ்கிற கப்பல்ல அவர்கள் சென்றிருக்கிறார்கள். கேப்டனை கொண்டு மூழ்கிற கப்பல்ல கேப்டனா அவங்க தொண்டர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மனவேதனை. ஏன்னா மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு அரசியல்ல ஒரு நேர்மை, ஒரு நாணயம், பெண்களுக்கு பாதுகாப்பு, தன் ரசிகர்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு, இதையெல்லாம் பேசிக் கொண்டிருந்த அவர் என்று அவரோட கட்சி ஒரு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பது உண்மையிலே வருத்தத்திற்குரியது. ஆனா ஒன்றே ஒன்று, இதுல அவர்கள் தொண்டர்களின் விருப்பம்னு சொல்றாங்க. எனக்கு அது தொண்டர்கள் அப்படி விரும்பினாங்களான்னு எனக்கு தெரியாது. நிச்சயமாக தமிழக அரசியலில் ஒரு மூழ்கும் கப்பலை கேப்டன் கேப்டன் என்று தலை நிமிர்ந்து சொல்லிக் கொண்டிருந்த ஒரு கேப்டனின் கட்சி மூழ்கிற கப்பல்ல கேப்டனா போனா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த சூழ்நிலை. இதுல தமிழக முதலமைச்சர் இது வந்து மிகப்பெரிய ஒரு சவால், blow to the Amit Shah NDA அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மிக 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 வலிமையாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதனால பிரேமலதா அவர்களுக்கு எனது அனுதாபங்கள், அவ்வளவுதான் என்னால சொல்ல.
மாநில உரிமைக்காக தமிழக அரசு தொடர்ந்து போராட வேண்டிய நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி நேற்று தான் சிஎம் வந்து ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்காரு.
இல்ல நான் கேட்கிறேன், நான் ஏற்கனவே ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். என்னன்னா, நீங்க வந்து 27 மாவட்டங்கள்ல ஊராட்சிக்கு அவங்க இன்னும் எலெக்ஷனே நடத்தல, ஒரு வருஷம் ஆச்சு. 25/1/1/25 கால அவகாசம் முடிந்து விட்டது. ஆக இன்னைக்கு அதிகார பகிர்வு அப்படின்னா மாநில அரசு, அதுக்கப்புறம் கிராமங்கள், அதுக்கப்புறம் கிராமங்கள்ல இருந்து மாநிலம், மாநிலங்கள்ல இருந்து கிராமங்கள். ஆக கிராமங்கள்ல இருந்து இந்த அதிகார பகிர்வை வந்து எப்படி அவங்க கொடுக்காம மாநில அதிகாரத்தை பற்றி பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கூட இருந்து கொண்டு அவர்கள் இதை பற்றி பேசுகிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. மனித உரிமையின் கழுத்தை நெரித்தவர்கள், ஜனநாயக உரிமையின் கழுத்தை நெரித்தவர்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனது வருத்தம். அது மட்டும் இல்ல, நான் ஒரு படிச்சேன், மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஏன் பெயர் மாற்றினார் என்றால், காங்கிரஸை சார்ந்த இந்திரா காந்தி அவர்கள் மாநில கட்சிகள் எல்லாம் தடுக்கணும் ஒழிக்கணும்னு நினைச்சாங்க, அதுக்காக தான் அவர் அப்படி பெயரே மாத்துறாங்க அப்படின்னு சரித்திரத்துல நான் படிச்சேன். ஆக மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு காங்கிரஸோட கூட்டணி வைத்துக் கொண்டு மாநில சுயாட்சி அன்று சொன்னாங்க, அடைந்தால் தனி நாடு, இல்லை என்றால் சுடுகாடு அப்படின்னு, திராவிட நாடு இல்லை என்றால் சுடுகாடுன்னு சொன்னவங்க சட்டம் பாயுன்னு உடனே அமுங்கிட்டாங்க. ஆனா இன்று மறுபடியும் மாநில சுயாட்சியை எடுத்திருக்கிறார்கள். தோல்வி பயத்தினால நான் கேட்கிறேன், மத்தியில ஆட்சியில இருந்தீங்கல்ல, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி சொன்னீங்க? மத்தியில ஆட்சியில இருக்கும் பொழுது ஏன் நீங்க இதை பத்தி சிந்திக்கல? அதான் எனக்கு.
கடைசியாக ஒரு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட கனவுகள் வந்து மண்டபத்தை வந்து இடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே வந்து இப்போ தேமுதிக கூட்டணி வச்சிருக்கும் போது கட்சி அதாவது வந்து அவங்களுடைய போஸ்டிங்காக அவங்க போயிருக்காங்களா இல்லை வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு போயிருக்காங்களான்ற மாதிரி பொதுமக்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதெல்லாம் பொதுமக்கள் தான் அரசியல்ல பதில் சொல்லி, நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு மனதார மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களோட எண்ணத்திற்கு எதிரானது நான் நினைக்கிறேன். நான் சகோதரி பிரேமலதா அவர்களை ஒன்றும் சொல்லலை, நான் ஒரு அரசியல்வாதி என்ற முறையில நான் அப்படி நினைக்கிறேன்.
அதே சமயம் பிஜேபியோடவும் அதிமுகவும் கூட தேமுதிக பேச்சுவார்த்தை ஈடுபட்டதா அடிபட்டது பேச்சுகள்.
மேடம், தேசிய
அப்படி நம்ம கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்களா மேடம்? அப்படி பேசுறப்ப டிமாண்ட் ஏதாவது இருந்ததா?
இல்லை, முருகனே உங்ககிட்ட சொல்லியிருந்தாரு ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது. முருகன் வந்து நாங்கள் அப்படி யார்ட்டையும் பேச்சுவார்த்தை இல்லை, மாநில தலைவருமே மறுத்திருந்தாங்களே, அதனால அதுதான் எனக்கும் தெரியும். அதனால இன்னைக்கு நாங்க பலமா தான் இருக்கிறோம். அதனால ஏதோ இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய அடின்னு முதலமைச்சர் சொல்றதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. அவர்களுக்கு தான் அது பிரச்சனை, நமக்கு ஒண்ணும் இல்லை.
இப்போ 5000 ரூபாய்
வெற்றி வாய்ப்பு எப்படி மேடம்? வெற்றி வாய்ப்பு அவங்க எப்படி இருக்கு?
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரமாதமா இருக்கு, அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
தமிழக அரசு 5000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறது வந்து இந்த தேர்தலில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும்?
மேடம் கொஞ்சம் சைடில் எடுத்துக்கோங்க. எல்லாரும் பின்னாடி இருக்கிறவங்க
அதாவது பெண்களுக்கு எது கொடுத்தாலும் நான் எனக்கு மகிழ்ச்சிங்க, எனக்கு பெண்களுக்கு எது கொடுத்தாலும் மகிழ்ச்சி. ஆனா அதை ஒரே நேரத்துல அவங்களுக்கு கொடுத்து அவர்களை வந்து 28 மாதங்கள் அவங்களுக்கு கொடுக்கலன்றதை நீங்க முதல் சிந்திக்கணும். போன வருடம் இந்த பகுதியை சார்ந்த அண்ணன் துரைமுருகன்ட்டே கேட்டாங்க, நீங்க பொங்கலுக்கு நீங்க வந்து எடுக்கலையா, கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது இப்ப கொடுத்தா மறந்துடுவாங்க, அடுத்த வருஷம் கொடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அப்ப எல்லாமே பெண்கள் நலனுக்காக அல்ல, ஓட்டுக்காக என்பது தெரியும்.
மேடம், தமிழக வெற்றி கழகம் தலைவர் மற்றும் நடிகர் விஜய் வந்து வேலூருக்கு வராரு பிரச்சாரத்துக்கு. எப்படி மேடம்?
வரட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பாதுகாப்பா இருக்கணும், எந்த உயிரும் போகக்கூடாது அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். தமிழக வெற்றி கழக சகோதரர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன். இப்ப நாங்கெல்லாம் இந்த பாக்ஸ்ல இவ்வளவு பேர் தான் இருக்கணும். அங்க தண்ணி இருக்கா, வாலண்டியர்ஸ் போட்டு அவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா கூட்டங்கள் நடத்துவோம். நான் பாக்குறேன், அங்க உட்கார சேர் இல்ல, தண்ணி வைக்கிற மாதிரி தெரியல எனக்கு, வாலண்டியர்ஸ் அங்க இருக்கிற மாதிரி தெரியல. ரசிகர் தம்பிங்களே, நீங்க கொஞ்சம் வாலண்டியர்ஸா மாறி வர்றவங்களுக்கு எல்லாம் சரியா தண்ணி கிடைக்குதா, சரியா காற்று கிடைக்குதா, அவர்களுக்கு எல்லாம் எந்த அபாயமும் ஏற்படுத்தாம இருக்கணும்னு தயவு செய்து கூட்டத்தை நடத்துங்க. அரசியல் கட்சி கூட்டம் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நடத்தலாம்.
விஜய் வந்து வேலூருக்கு போட்டும் வெளியூருக்கு போட்டும் எங்க வேணாலும் போட்டோம். ஆனா எந்த ஊர்லயும் எந்த உயிருக்கும் பாதுகாப்பு இருக்கணும், எந்த உயிரும் பாதிப்படையக்கூடாதுன்றது எனது அடிமனது வருத்தமா இருக்கு. அதனால இப்ப எங்க கட்சியில இருந்து போனவங்களே ரொம்ப இதா பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் கட்சி கூட்டம் எப்படி நடக்கணும். எங்களுக்கும் கூட்டம் வருது. ஆனா நாங்க அதை வரைமுறைப்படுத்தி இந்த கட்டத்துக்குள்ள இவ்வளவு பேர் இருக்கணும், அங்க தண்ணி இருக்கணும், அவங்களுக்குள்ள வசதிகள் இருக்கணும். எப்பவுமே எங்களோட கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இருக்கும். நாங்க மரியாதைக்குரிய அமித்ஷா திருச்சிக்கு வரும்பொழுது அங்க ஒருத்தவங்க மயங்கி விழுந்தாங்க. நான் அங்க போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நாங்க ஆம்புலன்ஸ் வச்சிருந்ததுனால உடனே அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப முடிஞ்சது. அதனால தம்பி விஜய் அவங்க வேலூருக்கு போட்டும் வெயிலூருக்கு போட்டும் என்ன வேணாலும் போட்டோம். ஆனா நிச்சயமாக அவர்கள் உயிர் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், மீண்டும்
மோடி வருகை பத்தி சொல்லுங்க.
வேலூருக்கு வரார், வேலூருக்கு வரார் 11ஆம் தேதி நிச்சயமா வேலூருக்கு மரியாதைக்குரிய பிரதமர் வருகிறார்.
ஆமா, அரசியல் மாற்றம் இருக்குமா அதனால?
அது மிகப்பெரிய ஒரு நன்மையை நமக்கு ஏற்படுத்தும். ஏனென்றால் வேலூர் மக்களுக்கு என்னென்ன தேவையோ மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையினரை பற்றி சொல்லியிருக்கிறார். 15 பாயிண்ட் சிறுபான்மையினர் நல திட்டம் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வச்சிருக்கிறார். முத்ரா வங்கியில மட்டுமே 11% சிறுபான்மையினர் பலன் பெற்றிருக்கிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்ற ஒரு பெயரை அவர்கள் சொல்லுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிறுபான்மை சகோதரர்களும் எங்களோடு தான் இருக்கிறாங்க. வேலூருக்கு வருவது மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு மிகப்பெரிய வரவேற்பை தரும் என்று நான் தெரிவிக்கிறேன்.
மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் பொதுமக்களின் ஆதரவு நமக்கு அதிகமா இருக்குன்ட்டு டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
உதயநிதி சார் வேற என்னப்பா சொல்லுவாரு? அவர் அதை தான் சொல்லுவார். உதயநிதி அதை சொல்றதுக்கு தானே அவரை உட்கார வச்சிருக்கு. அவர் என்ன உழைச்சாரா என்ன பண்ணாரு இதை பேசுறதுக்கு தான் அவர் உட்கார வச்சிருக்காங்க. ஆனா அவர் டெப்டி சிஎம்மோட அப்படியே முடிவு வந்துட வேண்டியதுதான். நான் அழுத்தமா சொல்றேன், தமிழக மக்கள் மிக மிக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 1000 ரூபாய் கொடுத்துட்டு 3000 ரூபாய் கரண்ட் பில்லு, பால் விலை ஏறியாச்சு, பதிவு விலை ஏறியாச்சு, பத்திர விலை ஏறியாச்சு, எல்லா விலையும் ஏறியாச்சு. இன்னைக்கு கடன் மட்டுமே 10,60,000 கோடி கடன். ஒருத்தர் தலைமையில 1,50,000 கடன். இதே டிஆர்பி ராஜா அதிமுக ஆட்சியில மரியாதைக்குரிய பன்னீர்செல்வம் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்ச உடனேயே 56,000 பேரை ஒருத்தங்க மேல கடன் கொடுக்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி அப்ப சொன்னீங்க. இன்னைக்கு டிஆர்பி ராஜா என்ன சொல்றாரு? ஆக கடனை வாங்கி மக்களுக்கு திட்டங்கள் கொடுக்கிறது நல்ல நிர்வாகம் கிடையாது. மக்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுக்கணும். அதே நேரத்துல நிதி நிர்வாகம் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம், தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி எத்தனை சீட்டு?
நான் இப்ப நிறைய பேசிட்டேன் தம்பி. இனிமே நாங்க பேச வேண்டிய இடத்துல பேசணும்.
மேடம்.
சீட்டு ஏத்துலன்னு மைக்கு முன்னால பேசக்கூடாது. கூட்டணி தலைவர்கள்ட்ட தான் பேசணும்.
இல்ல மேடம், மேடம் மேடம், இவரு பண்ருட்டி ராமச்சந்திரன் புதுசா இப்ப எம்ஜிஆர் அண்ணா திமுகன்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன மேடம்?
புது புது கட்சிகள் வரட்டும், பார்க்கலாம்.
அதே சமயத்துல மேடம், தேமுதிக இன்னைக்கு திமுக கூட்டணி போயிருக்குது.
கீழே கீழே அண்ணா, கீழே வைண்ணா, கீழே வைண்ணா.
ஐயா நான் இப்ப சொல்லிட்டேன், அதுக்கு எத்தனை வாட்டி
அண்ணா,
இல்ல இல்ல, அந்த இடத்துல தான்
சொல்றது?
மைக்கு.
காங்கிரஸ் வந்து இன்னைக்கு அங்கேயுமே வந்து கலகக்குரல் ஏற்பட்டிருக்கு. அவங்க கூட்டணியில வந்து ஒரு சலசலப்பை பார்க்க முடியுது இல்ல?
அப்படியே போடு, அப்படியே
அதான் நான் சொன்னேன். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கட்சி வந்துருச்சு, அதனால தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இது மிகப்பெரிய இழப்பு. எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா காங்கிரஸ் ஒழுங்கா அவங்க உள்ள வருவாங்களா, அவங்க சூரியன்ட்ட போறாங்களா விசில்ட்ட போறாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவங்கள பத்தி நாங்க பேசலப்பா, நாங்க பலமா இருக்கோம், அவ்வளவுதான். திமுக கூட்டணியில யார் சேர்றா யார் விலகுறான்னு எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
திரும்ப அப்படியே.
நாங்க வெற்றி பெற போகிறோம்.
அவங்களோட ஆட்சியில் பங்குங்கிறது எப்படி பாக்குறீங்க?